Anandhi talks 100% non stop entertainment.
சின்ன திரையில பிரபலமான நெறியாளர்களில் ஒருவராக நீடித்து வராங்க பாவனா. சினிமா நட்சத்திரங்களுக்கு இணையாக இப்போ நிகழ்ச்சி தொகுப்பாளர்களும் பெருசாக ஃபேமஸ் அடைஞ்சிட்டு வராங்க. சோஷியல் மீடியாவும் அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அப்படி சின்ன திரை நிகழ்ச்சிகளின் மூலமாக பெரும் பிரபலத்தை அடைஞ்சிருக்கவங்க விஜே பாவனா. காமெடி, பாட்டு, நடன போட்டிகளை தொகுத்து வழங்கியவங்க இவங்க. அதுக்கப்புறம் விளையாட்டு போட்டிகள்லையும் ஆங்கராக களமிறங்கினாங்க. அதுலேயும் திறம்பட செயல்பட்டு தேசிய அளவில் கவனிக்கப்படுற ஒரு ஆங்கராகவே விஜே பாவனா இருக்காங்க. இவங்க மும்பையை சேர்ந்த பிஸ்னஸ் மேனான நிக்கில் ரமேஷை திருமணம் செஞ்சுக்கிட்டு மும்பையிலே செட்டில் ஆயிட்டாங்க. திருமணத்துக்கு அப்புறம் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குவதில் தீவிரம் காட்டிட்டு வர விஜே பாவனா 2017 முதல் ப்ரோ கபடி லீக் தொடர்லையும் ஆங்கராக இருக்காங்க. பேட்டி ஒன்றில் இவங்க தன்னோட கணவர் பற்றி பேசிய கருத்துக்கள் கவனம் பெற்றிருக்கு. வேலை காரணமாக தனக்கு ஹாலிடே செல்றது கஷ்டமான ஒன்றுன்றதால அவர் அதனால் திருமணமான புதுசில் அப்பப்போ கோவப்படுவாருன்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி அவர் என் மேலே ரொம்ப பொசசிவ் தான்னு சொல்லி, ஆனால் ஓவர் பொசசிவ் இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க பாவனா. அவரை போன்ற மெச்சூர்டான ஒருத்தவங்க தனக்கு கணவராக கிடைச்சது தான் பிளஸ்டுன்னு சொல்லியிருந்தாங்க பாவனா.
இது போன்ற என்டர்டைன்மெண்ட் தகவலை தெரிந்து கொள்ள நமது anandhi talks சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.